வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சி மேஷத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மேஷத்துக்கு இது நாள் வரைக்கும் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகலை. ஆனால் இப்போது மேஷ ராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிற விஷயம் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிறனால மேஷத்துக்கு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது, தரப்போகுது, வாழ்வியலில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏழரை சனி அப்படின்னாலே அடிப்படையில் எல்லார்ட்டையுமே ஒரு பயம் இருக்குது. ஐயோ ஏழரை சனி வரப்போகுதா, என்னென்ன பாதிப்புகளை தருமோ, கஷ்டத்தை தருமோ அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாத்துட்டையுமே இருக்குது. இப்போது உங்களுக்கு ஒரு சார்ட் காட்டியிருக்கேன் பாருங்கள். மேஷத்தோட பன்னெண்டாம் வீட்டை சனி டச் பண்ண போகிறார். இவ்வளோ நாள், அதாவது இதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் மேஷத்தோட பதினோராம் வீட்டில் சனி இருந்தார். இப்போது மேஷத்தோட பன்னெண்டாம் வீட்டை தொட போகிறார். அடிப்படையில் இந்த ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகும் பொழுது சனியோட குணம்னு சொல்லக்கூடிய சில குணங்கள் நம்மகிட்ட வந்து ஈஸியாக டச் பண்ணிக்கும். அந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சோம்பேறித்தனம், தள்ளி போடக்கூடிய தன்மை, ப்ரோக்ராஸ்டினேஷன், இன்றைக்கி பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், நாளான்னைக்கு பண்ணிக்கலாம், அந்த ஒரு எண்ணத்தை கொடுக்கும். கவலை, பயம், பதட்டம், முயற்சியின்மை, ஒரு டைம் தோற்றுட்டு அதை அப்படியே விட்டுட்டு அடுத்த இன்னொரு முயற்சியை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை சனியோட தசையில் அந்த ஜாதகருக்கு தரும். அதை அப்படியே ஏழரை சனியில் அந்த கேரக்டர் நம்மகிட்ட டச் ஆயிரும். ஸோ ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது அப்படின்னா இந்தந்த சிம்டம்ஸ் உங்கள் லைஃப் ஸ்டைலில் வர ஆரம்பிக்கும். First point. Next, இந்த ஏழரை சனி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக வேலை செய்யும். சனி பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறனால ஒரு பலனையும், சனி பார்க்கக்கூடிய வீடுகள் சார்ந்து ஒரு பலனும் நடக்கும். சரி, இந்த பன்னெண்டாம் வீட்டில் வரக்கூடிய சனி என்ன பண்ணுவார், அதற்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். மேஷத்தோட பன்னெண்டாம் வீட்டை சனி டச் பண்ணும்பொழுது பண விரயம் அப்படிங்கிற விஷயம், விரயச்சனி அப்படிங்கிறனால பண விரயம் அப்படிங்கிற விஷயம் வரப்போகுது. ஸோ உங்கள்கிட்ட பணம் இருக்குது கையில் அப்படின்னா கம்பல்சரி அதை சொத்தாவோ நகையாவோ அல்லது எஃப்டியாவோ கன்வெர்ட் பண்ண ஆரம்பிக்கணும். அப்படி நீங்கள் அதை கன்வெர்ட் பண்ணல அப்படின்னா உங்கள் பணம் எந்த இடத்துக்கு எப்படி செலவாகுதுங்கிறது உங்களுக்கே தெரியாது. கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ளே பணம் காணாமல் போயிடும். ஐ மீன் திருட்டு போகும்னு சொல்லலை, செலவாகும். ஒரு சில ஜாதகங்களில் ரொம்ப சனி பிறப்பு ஜாதகத்தில் ரொம்ப கெட்டு போய் இருக்கும் பொழுது, பாதிப்புகள் தரக்கூடிய நிலைமையில் இருக்கும் பொழுது பணம் நகை திருட்டு போகிறதுக்கான சான்சஸ் கூட இருக்குது. அடுத்தது டிரான்ஸ்ஃபர். நீங்கள் என்ன ஜாபில் இருக்கீங்களோ அது சார்ந்த ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஆனால் அந்த டிரான்ஸ்ஃபர் உங்களுக்கு பிடிக்காது. நான் ரொம்ப நாளாக டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, நீங்கள் திருச்சிக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாகர்கோவிலில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்காதோ அதுதாங்க சனியால் தர முடியும். அதை தான் சனி கொடுப்பார். ஏழரை சனியும் சரி, சனி தசையும் சரி, சனி புத்தியும் சரி.
ஸோ உங்களுக்கு என்ன பிடிக்காதோ அதை கொடுக்கறது தான் சனியோட மெயினான வேலை. நீ கேட்குறதெல்லாம் நான் தரமாட்டேன், நான் என்ன கொடுக்குறனோ அதில் நீ ட்ரெயின் அப் ஆகு அப்படிங்கிறது தான் சனியோட கேரக்டர். ஸோ ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும், பட் எதிர்பார்த்த இடத்துல கிடைக்காது. நீங்கள் எதிர்பார்த்த எக்ஸாக்ட் லொக்கேஷனில் கிடைக்காது. அடுத்தது எபோவ் ஃபார்ட்டி ஏஜுக்கு மேலே இருக்கவங்களுக்கு கம்பல்சரி மெடிக்கல் ரிலேட்டடான செலவுகள் வரும். உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். ஏன்னா பன்னெண்டாம் வீட்டில் சனி இருக்கும்பொழுது கண்டிப்பாக உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை எப்பொழுதுமே தரும். அடுத்தது எதிரிகளை அழிக்கக்கூடிய தன்மை. அதாவது இவ்வளோ நாள் உங்களோட ஹையர் அஃபீஷியல்ஸ் உங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? உயரதிகாரி ப்ரெஷர் கொடுக்கும் பொழுது நம்ம உயரதிகாரி தானே சொல்லிட்டு போகிறார், நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவார் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தில் ஒரு தெளிவின் தெளிவாக நீங்கள் முடிவெடுத்து சரியாக கொண்டு போயிருப்பீங்க. ஆனால் இப்போ என்னென்னா உயரதிகாரியை எதிர்த்து பேச ஆரம்பிப்பீங்க, சண்டை போட ஆரம்பிப்பீங்க. அண்ட் then உங்களுக்கு அக்கம் பக்கம் இல்லை தெரிஞ்சவங்க யாராவது உங்களுக்கு வம்பு இழுக்கிறாங்க அப்படின்னா சண்டைக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி வேணும்னே நீங்களும் சண்டைக்கு போவீங்க. ஸோ உங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மைகளை இந்த சனி தரமாட்டார். ஸோ எமோஷன்ஸை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறது உங்கள் திறமை. அடுத்தது பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி இறைப்பயணம், இறை நம்பிக்கை, ஆன்மீக வழிபாடு, இன்ப சுற்றுலா, ஃபேமிலியோட ஆன்மீக சுற்றுலா, இது எல்லாத்தையுமே தருவார். குருவோட வீட்டில் சனி இருக்கனால கம்பல்சரி உங்களுக்கு இந்த டைம் பீரியடில் ஆன்மீகம் சார்ந்து இறை நம்பிக்கை சார்ந்து ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது உங்கள் லைஃப்பில் இன்டர்ஃபியர் ஆகும், கனெக்ட் ஆகும், வரும். அடுத்தது சனி மூணு பார்வை பார்க்குறாருல, ரெண்டாம் பாவத்தை பார்ப்பார், ஆறாம் பாவத்தை பார்ப்பார், ஒன்பதாம் பாவத்தை பார்ப்பார். ஸோ இப்படி பார்க்கக்கூடிய சனியோட பார்வையோட பலன் என்ன? ஏன்னா ஏழரை சனியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன சனியோட பொசிஷனோட பலனையும் பார்வையோட பலனையும் ஒன்றா இணைச்சிக்கோங்க, இன்டர்லிங்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சனி என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு நூறு சதவீதம் புரியும். ஸோ ரெண்டாம் பாவத்தை சனி பார்க்கறனால பேச்சில் தெளிவு இருக்காது, வாயை கொடுத்து மாட்டிக்குவீங்க, பேசி மாட்டிக்குவீங்க. ஸோ ஒவ்வொரு சொல்லையுமே ரொம்ப கவனமாக, பொறுமையாக, நிதானமாக பேசணும். ஒரு ஃபன்னாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு காமெடியாக சொல்லணும்னா, சாப்பிட்றத தவிர மற்ற விஷயங்களுக்கு அன்வான்டாக வாயை திறக்கக்கூடாது அப்படின்னு நான் எங்கேயோ பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ அன்வான்டாக நீங்கள் பேசாதீங்க. அடுத்தது ஆறாம் பாவத்தை சனி பார்க்குறார். கடன், பழைய கடன் ஒழிஞ்சு புதுசாக கடன்கள் கிரியேட் ஆகும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, என் தங்கச்சி கல்யாணம் பண்ணேன், என் குழந்தைக்கு காது குத்து மொட்டை அடித்தேன், எனக்கு கல்யாணம் பண்ணேன், சம்திங் ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் லாக் ஆகி அதன் மூலிமா கடனாளி ஆகக்கூடிய தன்மைகளை இந்த ஏழரை சனி உருவாக்கும். அடுத்தது ஒன்பதாம் பாவத்தை சனி பார்ப்பார். இந்த ஒன்பதாம் பாவத்தை பார்க்கக்கூடிய சனி பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை இது எல்லாத்துக்குமே கெடுதல்கள் தர, கெட்ட பேர் உருவாக்க பார்ப்பார். ஆனால் இந்த வருஷம் அவரால் முடியாது. ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபுல்லாக குரு கம்பல்சரி மிதுனத்துலேருந்து ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார். ஸோ ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டை பார்க்கறனால சனி பார்வை இருந்தாலுமே கூட பெயரை கெடுக்க முடியாது, அந்தஸ்தை கெடுக்க முடியாது, புகழை கெடுக்க முடியாது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்து லைஃப்பை ஓட்டுவீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக குரு உங்களை காப்பாற்ற மாட்டார். ஸோ அந்த டைம் பீரியடில் என்னோடய ஒன்பதாம் அதிபதி உச்சமாக தான் இருக்கிறாரு அப்படின்னாலுமே கூட அவர் அந்த பாவகத்தை பார்க்காதனால சனி கண்டிப்பாக அந்த இடத்துல பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எனவே இந்த ஏழரை சனி என்னென்ன விஷயங்களை கொடுக்கும், என்னென்ன விஷயங்களை தடுக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதில் உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் சனி நல்ல பொசிஷனில் இருக்குது அப்படின்னா ஏழரை சனியில் நீங்கள் பெருசாக கஷ்டப்பட மாட்டீங்க. எக்ஸாம்பிளுக்கு லக்ன யோகாதிபதியாக வரக்கூடிய இயற்கை சுபகிரகத்தோட தொடர்பில் பிறப்பு ஜாதகத்தில் சனி இருக்கும் பொழுது கம்பல்சரி நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க. அல்லது யோகாதிபதி தசாபுத்தி நடக்கும் பொழுது இந்த ஏழரை சனியில் கஷ்டப்பட மாட்டீங்க. அதை தாண்டி வேறு எந்த மாதிரியான காம்பினேஷன் இருந்தாலும் சரி ஏழரை சனியில் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.